அன்பான நெஞ்சங்கள் கொண்ட அனைவருக்கும் அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள், அதாவது மிருகசிரீஷம் 3 மற்றும் 4 அந்த 4ஆம் பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் புனர்பூசம் நட்சத்திரத்திலே 1, 2, 3 ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆழ்ந்த சிந்தனை கொண்டவர்களாக இருப்பார்கள். அந்த மாதிரி ஒரு சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு நேர்த்தி இருக்கும். கால்குலேஷன்ஸ் இருக்கு பாருங்க. இந்த சில பேர் ஆடிட்டரு இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த இதில் இருப்பாங்க. சதா சிரித்து பேசும் குணம் இது போல எல்லாம் இருப்பாங்க. தெய்வீக ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். ஆச்சார அனுஷ்டானங்களில் நம்பிக்கையும் நல்ல வெற்றி புகழை அடையக்கூடிய ராஜயோக ஜாதகங்களை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். இந்த ஆண்டு இந்த குரோதி வருஷ 2024-25 குரு பெயர்ச்சிக்கான இந்த மிதுன ராசி பலன்களை நாம் இப்போது காணலாம். இந்த மிதுன ராசி பலன்களை நாம் எப்படி பார்க்க போகிறோம் என்றால், என்னுடைய அந்த விம்சத் இத்தர சதாம்சம் என்னும் முறையான ஒரு ராசியை 120 பாகங்களாக பிரித்து, பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ராசி நவாம்சம்னு 2 கட்டம் பார்த்துருப்பீங்க. இன்னும் கூட 60 அம்சங்களை கொண்ட கட்டங்களை பார்த்துருப்பீங்க. அது மாதிரி இல்லாமல் ஒரு ராசியை 120 பாகமாக பிரித்து, இப்போ அந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு கடக லக்னம், லக்னத்துக்கு 3ல் கேது, லக்னத்துக்கு 7ல் அந்த லக்ன வேலைக்கு 7ல் சந்திரன், 8ல் சனி, அது மாதிரி லக்னத்துக்கு 9ல் புதன், ராகு மற்றும் செவ்வாய், அதே போல் அந்த லக்ன வேலைக்கு 10ஆம் வீட்டில் சூரியன் மற்றும் சுக்கிரன், அது தவிர இந்த மிதுன ராசிக்கு 12ஆம் வீட்டில் குரு. மிதுன ராசியில் எந்த ஒரு கிரகமும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இந்த முறை இந்த குரு பெயர்ச்சி நிகழ்கிறது.
எனவே இந்த மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இருக்கு. அதுதான் இந்த முறை இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய அமைப்பு. இந்த அடிப்படையில் தான் மேஜராக இந்த தடவை நம்ம இந்த மிதுன ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ராசிக்கு இந்த வருஷம் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தை வச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் கடுமையாக படிக்கணும். ஏன்னா இந்த 12ஆம் இடத்துல இந்த குரு இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ராசிக்கு 8ஆம் இடத்துல இந்த சந்திரன் இருக்கிறது. அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல புதன் நீச்சமாக இருக்கிறது. 4ஆம் இடம் அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த வித்தை வியாபாரம் அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த வித்தை கல்வியை கற்கக்கூடிய இடத்துல கேது கன்னியில் இருக்கிறது. இதெல்லாம் இந்த கல்வி சம்பந்தப்பட்டதுக்கு கொஞ்சம் ட்ரபுள் கொடுக்கக்கூடியது. படிக்கிறத மறக்கிறது, பரீட்சையில் எழுத போகும்போது கொஞ்சம் ட்ரபுள் பண்ணும். எனவே கொஞ்சம் இந்த ராசிக்காரர்கள், இளைஞர்கள், படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி இந்த வருஷம் முயற்சி எடுக்கணும். முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். அதே மாதிரி பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு சிறப்பான பொருளாதாரமே இருக்கும். காரணம், அந்த ராசிக்கு 2ஆம் வீட்டுக்கு உண்டானவன் பணவரஸ்தானமான 8ஆம் வீட்டிலிருந்து அந்த ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்கறதுனால நல்ல சிந்திச்சு செயல்பட்டு பொருள் ஈட்டக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். சிலருக்கு பண நஷ்டங்களும் அவர்களுடைய ஜாதக ரீதியாக ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. சிலருக்கு தொழில் ரீதியாக இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. சிலருக்கு அந்த வஸ்திர ஆபரண லாபங்கள், அதாவது உடை, நகை, இந்த மாதிரி பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் ஏற்றங்கள் உண்டு. இந்த சில பேருக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். அதாவது எந்த மாதிரின்னா, ஏதாவது வம்பு வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குமோ அப்படின்ற ஒரு சில பயங்கள் இருக்கும். ஆனால் கவலை வேண்டியதில்லை, வெற்றி நிச்சயம். சிலருக்கு வயிறு சம்பந்தமான நோய்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. சிலருக்கு மார்பு வலி போன்ற நோய்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே கவனமும் எச்சரிக்கையும் தேவை. நல்ல சுகமாக, யோகமாக, நல்ல பொருளாதார ஏற்றத்தோடு இருப்பாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே இந்த பங்குச்சந்தை, இந்த மாதிரி வீடு வாங்கிறது, மனை வாங்கிறது, அதாவது இடம் வாங்கிறது, வீடாகவே வாங்கிறது, அப்பார்ட்மெண்ட்ஸ் இந்த மாதிரி வாங்கக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதுபோல் அந்த தங்கம், பொன் பொருள் போன்ற விஷயங்கள்லாம் வாங்குவோம்னு முதல்ல நான் சொல்லியிருக்கேன். சிலருக்கு இந்த வாகன யோகமும் இருக்குது, வெளிநாட்டு யோகமும் இருக்குது. கண்டிப்பாக வெளிநாட்டில் வேலை கிடைக்கிற இந்த முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல யோகங்கள் இருக்குது. திருமண தடைகள் ஏற்படும். அதாவது ஏற்கனவே லேட்டாகிக்கிட்டு இருந்தாக்கா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி தான் சில விஷயங்களில் காம்ப்ரமைஸ் ஆகி திருமணங்கள் செய்து கொள்வது நல்லது. புத்திர பாக்கியமும் சிலருக்கு கொஞ்சம் முயற்சி செய்து வெற்றி அடையலாம். ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம்ன்றது என்னோடய அட்வைஸ். அது மாதிரி தீர்த்த யாத்திரைகள் சிலருக்கு போக, அதாவது புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். இந்த சுய தொழில் செய்கிறவங்களுக்கு, அது மாதிரி இந்த வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் அமோகமான வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது தவிர இந்த லாட்டரி சீட்டு இது போன்ற அதிர்ஷ்டங்கள்லாம் இந்த வருஷம் கொஞ்சம் நம்பக்கூடாது. பங்குச்சந்தையிலையுமே கொஞ்சம் ரொம்ப ஹெவி ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த பங்கு சந்தையில் ஈடுபட்டால் வெற்றி நிச்சயம். பொதுவாகவே ஜோதிடத்தில் எப்போவுமே ஒரு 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 ஸ்கெட்சு கொடுக்கும். ஜோதிடம்ன்றது ஒரு ஒரு வரைபடம், இதுதான் ரூட்டு அப்படின்னு. அப்போ அந்த ரூட்டில் நம்ம போகிறோம், இதுதான் இந்த ஊருக்கு போகக்கூடிய வழின்னு நமக்கு தெரிஞ்சு அதில் பயணம் பண்ணுறோம். ஆனால் நமக்கு தெரியாது இடையில ஏதோ ஒரு பள்ளம் இருக்குன்னு. முன்னாடியே தெரிஞ்சுட்டா நம்ம ரூட்டை மாற்றிருப்போம், வேறு பக்கமாக போகலாம். அப்படி எதிர்பாராத நிகழ்வுகள் வரும் பொழுது அந்த நேரத்தில் புத்திசாலித்தனமாக அந்த இடத்த போய் அடையிறதுக்கு இந்த ரூட்டில் போனால் ரொம்ப பலவிதமான ரிஸ்க் இருக்குது, இந்த ரூட்டில் போனால் கொஞ்சம் சீக்கிரமும் போய் சேரலாம், ஓரளவுக்கு நம்ம ரீச்சிங் பாயிண்ட்டாக கரெக்டான டைமுக்கு அடைஞ்சிடலாம் அப்படின்னும் போது அந்த இடத்துல எடுக்கிற முடிவு தான் மனிதனுடைய அறிவை பொறுத்தது, திறமையை பொறுத்தது. அதுபோல் கண் தெரியாத ஒரு பாதையில் நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வாழ்க்கைன்ற பாதையில். அதுக்கு ஒரு வெளிச்சம் மாதிரி தான் இந்த ஜோதிடம் நமக்கு பயன்படுதுன்றதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறணும்.
ஏதோ ஜோதிடத்தை ஒரு ஜோசியர் சொல்கிறாரு, உடனே நம்ம கேட்ட உடனே கேட்டாச்சு நமக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு வீட்டில் போய் பாயை விரித்து படுத்துட்டோம்னா நமக்கு எல்லாம் நடக்காது. எந்தெந்த விஷயங்களில் பாசிட்டிவாக இருக்கும்னு சொன்னாங்களோ அதில் அதையும் முயற்சி பண்ணணும். எந்தெந்த விஷயத்தில் நெகட்டிவாக இருக்கும்னு ஜோசியர் சொல்கிறாங்களோ அதில் ரொம்ப கடுமையாக முயற்சி பண்ணணும். ஆக அறிவையும் பயன்படுத்தணும், உழைப்பையும் பயன்படுத்தணும். அதே நேரத்தில் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட்டு இறைவனுடைய அனுகிரகத்தாலும் அந்த விஷயங்களை நாம் அடைய முயற்சி செய்ய வேண்டும் என்பதே உண்மையான ஒரு ஜோதிடத்தை பார்த்து மனிதன் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். எனவே ஜோதிடம் ஒரு பயனுள்ள ஒரு விஷயம்தான். ஆனால் அதை பயன்படுத்துகிறவங்களோட திறமையை பொறுத்து அது பயன்பாடு இருக்கும். இதை ஏன் மற்ற இதுக்கு முன்னால் பேசின மேஷராசிக்கு ரிஷபராசிக்கெல்லாம் சொல்லாமல் மிதுன ராசிக்கு சொல்கிறேன்னா, இவங்கெல்லாம் ரொம்ப காரியக்காரவங்க. பெரும்பாலும் இந்த மிதுன ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கோல் வச்சுருப்பாங்க மனசில். ரொம்ப பெரிய வெற்றியை நம்ம அடையணும் அப்படின்ற ஒரு இது இருக்கும். சில ராசிகளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு குணாதிசயம் இருக்கும். ரொம்ப ஹெவி ரிஸ்க் எடுப்பாங்க. அதனால் அந்த ஒரு ரிஸ்க் எடுக்கிறது பெருசு இல்லை, அந்த ரிஸ்க்கை ரொம்ப விவரமாக எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயங்களை கால நேரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு முயற்சிகளை செஞ்சால் அது வெற்றி நிச்சயம்ன்றதுல உறுதின்றதுக்கு தான் சொல்ல வந்தேன். அப்போ இறைவனுடைய அனுகிரகமும் வேணும்னு சொன்னேன். அப்போது இந்த ராசிக்காரவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நேரத்தை கொடுக்கக்கூடிய அந்த லக்ன வேலை, அந்த லக்ன வேலை தான் இவங்களுக்கு மிக அந்த ரெண்டாவது துதிக்கின்ற அந்த வீடாக வருது. அதுதான் இந்த வருஷத்துக்கு இவங்க இந்த வேண்டுதலை பண்ணிக்கிற வேண்டிய ஒரு இடம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். அது ஒரு பெண் ராசியாக இருக்கிறதுனால பொதுவாக தேவதைகள், பெண் தேவதைகள் காளி, பத்ரகாளியை வணங்கினாங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அதாவது நான் இப்போ ஒரு மந்திரம் சொல்கிறேன், இதை நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது நான் இதுலேயே இப்போ நான் சொல்கிற மந்திரத்தை நான் டிஸ்பிளே பண்ணுறேன், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டாலும் சரி.
ஏதாவது ஒரு காளி கோயில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்ததுன்னா அந்த கோவிலில் போயிட்டு ஓம் காளி ஜெய் காளி வாவா காளி வடிவுள்ள காளி வாக்குள்ள காளி சர்வசக்தியும் சர்வசித்தியும் சர்வ புத்தியும் என்னுள் நிற்க சுவாகா. ஓம் காளி ஹரிவோம் ஆங்காரி ஓங்காரி மன்மத மஞ்சவர்ண ரூபிணி கோபி சண்டாளி நீலககிரி பகவதி அந்தோ பத்ரகாளி சுவாகா. இந்த மந்திரத்தை ஒரு 11 தடவை ராகு காலத்தில் செவ்வாய்க்கிழமையிலையோ அல்லது வெள்ளிக்கிழமையிலையோ ஒரு காளி சன்னதியில் போய் அந்த ராகு கால வேளையில் நின்று அந்த காளிக்கு ஒரு எலுமிச்சை மாலை போட்டு வழிபாடு செய்து இந்த மந்திரத்தை 11 தடவை சொல்லிட்டே வந்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் சொல்லிட்டே வந்தீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதும் உங்களுடைய காரியங்களில் எதெல்லாம் தோல்விகளாக இருக்கும், கடும் முயற்சி எடுக்க வேண்டும் என்று நான் இந்த ராசிக்கு கூறினேனோ அந்த விஷயமெல்லாம் ஜோசியர் சொன்னதெல்லாம் பொய், எனக்கு அருமையாக சக்ஸஸாக நடந்துச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அப்படியே மாறுதலாக 100% வெற்றியாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. காளி துணை இருப்பாள். நன்றி, வணக்கம். அடுத்த ராசியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகன். நன்றி, வணக்கம்.